இதெல்லாம் கூட்டி பெருக்கி கணக்கு போட்டா அதெல்லாம் ஒன்னா கூட்டணி சேர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றுவதற்காக எடுத்த முயற்சி தான் என்பது தெரிகிறது. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இதெல்லாம் திராவிட நாடு இல்லையா? திராவிடம் எங்கள் நாடு எங்கள் உயிர் என்றாங்க. எங்க போச்சு உயிரெல்லாம்? இருமொழி திட்டத்தை கொண்டு வாருங்கள், வேற ஏதோ நடத்தக்கூடாது என்று சட்டத்தை போடுங்கள் என்றால் முடியாது. ஏனென்றால் நடத்துபவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தான். இருமொழிதான் திட்டம் வேண்டும் என்றால் தனியார் பள்ளியிலே இருமொழி திட்டத்தை கொண்டு வாருங்கள். மனிதநேய மக்கள் கட்சியை தடை செய்ய வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக சொத்து நினைச்சுக்கிறாங்க, அரசாங்க சொத்து இல்ல. இப்பதான் கட்டினாங்களா, இது மேல இப்போ ஒரு கட்டுறாங்க, அரிசி வேற வாரி கொடுக்குறாங்க. யாருடைய சொத்து?
தமிழ் வணக்கம் ஐயா, நலமாக இருக்கிறீர்களா?
வணக்கம்மா.
இன்றைய அரசியல் சூழல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். வேலுமணியார் அவர்களுடைய இல்ல திருமணத்துல அண்ணாமலையார் கலந்து கொண்டது ஒரு அரசியல்ல ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. அவருக்கு அங்கு கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பு அதிமுக தலைமை வட்டாரங்களை அதிர வைத்திருக்கிறது சொல்றாங்க. அதனுடைய எதிரொலி தான் எடப்பாடியார் வந்து திமுகவை தவிர வேறு யாருடனும் கூட்டணிக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரா? அப்படி பார்க்கலாமா அந்த விஷயத்தை?
பார்க்கலாம் ஐயா. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த எடப்பாடி அவர்கள் மதில் மேல் பூலை போல இருந்தாரு. எங்க நம்ம தான் முதல்வர் ஆவோம் என்ற குறிக்கோளில் செயல்பட்டாரு. ஆனா மக்கள் அந்த அவருடைய கட்சியில் உள்ள தொண்டர்கள் எல்லாம் விரும்பவில்லை. அதாவது ஒரு கூட்டணி அமைச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ நாலு வருஷமே நம்மளால சமாளிக்க முடியல. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொல்லையால ரொம்ப பேர் கட்சியில வேலை செய்யாம செயல்பட்டுட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கினாங்க. இது அவங்க ஒரு தொண்டர்களே அந்த நீங்க கூட்டணி வைத்தால்தான் நாங்கள் உங்களுடன் இருப்போம் என்ற குறிக்கோளை சொல்லிவிட்டாங்க. இந்த திருமண மண்டபத்தில் வரும்போது இவங்க எல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, நம்ம ஒண்டி தனியா இருந்தா நம்ம தனிப்படுத்து படித்து விடுவார்களே என்ற அச்சத்தில் அவர் இப்போது சொல்கிறார், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு கட்சிகளுடன் கூட்டணி வைப்ப தயாராக கூட்டணியில் செயல்படும், திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றுவதே எங்களுடைய முதல் நோக்கம் என்று கூறியிருக்கிறார். அதை பற்றி ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். நாளை எதிர்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி எங்கள் அண்ணாமலையாரும் அதுதான் சொல்லியிருக்கிறார். கூட்டணியிலே திராவிட முன்னேற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றுவோம் ஆட்சியிலிருந்து சொல்லியிருக்கிறார். அதையும் வரவேற்க வேண்டிய விஷயம்தான். இதெல்லாம் கூட்டி பெருக்கி கணக்கு போட்டா அதெல்லாம் ஒன்னா கூட்டணி சேர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றுவதற்காக எடுத்த முயற்சி தான் என்பது தெரிகிறது. திராவிட அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் உள்ள பிரிந்து இப்போது எதிர்த்து பேசக்கூடியவர்கள் எல்லாம் அனைவரும் விரும்புகிறார்கள் என்று தெரிகிறது. இந்த நோக்கத்தில் எடப்பாடி வந்து தனியாக இருந்து எடப்பாடி ஜெயக்குமாரும் தனியா செயல்பட்டா வேலைக்கு ஆகாது என்று தெரிகிறாரா? கடைசியில எம்எல்ஏ பதவி கூட கைவிட்டு போடுமோ என்ற அச்சத்தில் அவர்கள் பேசுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். இப்போது திருந்தி விட்டார்கள் என்று நினைக்க வேண்டும். போன தடவை அவ்வாறு செய்யாததான் பின்னோக்கி சென்றார்கள். இந்த நான்காண்டு ஆண்டுகளில் பாடுபட்டதற்கு சரியான பலன் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்பதை தெரிவுபடுத்திக் கொள்கிறேன். பிஜேபி இந்த சந்தர்ப்பத்தை நன்றாக நங்கை எங்கள் அண்ணாமலை அவர்கள் மிக திறமையாக செயல்பட்டு இது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபி ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற குறிக்கோளில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரும் சிறிது கொஞ்சம் அச அசந்து போகாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து பிடிக்க வேண்டும் என்ற குறிக்கோளில் அரசியல் சாணக்கியர் ஆக்கிவிட்டார். அவர் செயல்பாடு மிக திறமையாக இருக்கிறது நம்முடைய அண்ணாமலையாருடைய செயல். ஆனால் கூட்டணி கூட்டணியில் கலந்து கொண்டால் வெற்றி பெறலாம்.
மும்மொழி கொள்கையில வந்து ஹிந்தி கட்டாயமல்ல, வேறு ஏதாவது மூன்றாவது மொழிகளை கற்றுக்கொள்ளலாம்னு மத்திய அரசு மாற்றம் செய்த பிறகு கூட, மோடி அரசாங்கம் மாற்றம் செய்த பிறகு கூட திமுக இதை தொடர்ந்து எதிர்ப்பதன் பின்னணியை வந்து மக்கள் விரும்பல அப்படின்னு பார்க்கலாங்களா?
மக்களை திசை திருப்ப வந்தாதான் இரண்டு இரண்டு மொழி சொல்கிறது என்றார்கள். எடுத்து வந்தது திரா காங்கிரஸ் தான். இவங்க கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் தான் இந்து இந்து மொழி இந்து இந்தியை எடுத்து வந்தாங்க. அப்ப பாதிக்கப்பட்ட பல பேர் இருக்கா. அதுல நானும் ஒருத்தன். நான் அடிபட்டுக்கிறேன், ஒரு நாள் சிறையில இருந்துருக்கிறேன். இப்படி இருந்த நான் எனக்கு எந்த கதின்னா, இன்னைக்கு நான் இந்தி நான் வியாபாரத்துல பெரிய வியாபாரி நானு. இந்த முஸ்லிம்களா வியாபாரத்துல முன்னேறி கொண்டு போகிறார்கள், கொஞ்சம் நெஞ்ச முன்னேறி கொண்டு போகிறார்கள். ஏனென்றால் உருது மொழியும் இந்து மொழிக்கு ஒத்து போகின்றது. அவர்கள் அதை பற்றி கேட்க மாட்டார்கள். ஏன் உருது மொழி பேசக்கூடாது, இந்தி பேச இந்தி பேசாதவர்களா இந்த நாட்டில் இருக்கக்கூடாது சொல்லக்கூடாதா? இல்ல வெளிநாட்டவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, தமிழ் பேசுவோர் தான் இந்த நாட்டில் இருக்க வேண்டும் சொல்லுவா. மும்மொழி திட்டத்தை கொண்டு வந்த என்ன உங்களுக்கு லாபம்? திராவிட நாடுன்றீங்க, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இதெல்லாம் திராவிட நாடு இல்லையா? திராவிடம் எங்கள் நாடு எங்கள் உயிர்ன்றாங்க. எங்க போச்சு உயிரெல்லாம்? அதனால நீங்க வந்து மக்களை திசை திருப்பதற்காக நீட் தேர்வு எடுத்தாங்க, அது இத்து போச்சு. அப்புறம் மற்றொரு மும்மொழி இந்தி போராட்டம் வந்தது, அதுவும் ஒழிச்சிட்டாங்க. இப்ப மும்மொழி திட்டத்தை கொண்டு வராங்க. மும்மொழி திட்டத்துல ஒண்ணும் செயல்பட முடியாது. என்னன்னா அரசாங்க தனியார் நடத்தும் பள்ளிகளிலே பல மொழிகளை செயல்படுகிறார்கள். எங்கள் அண்ணாமலை சொல்கிறார், உங்களுக்கு இரண்டு மொழிதானே வேண்டும் என்றால் மொத்த மொழிகளை தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் கல்லூரிகளும் தனியார் கல்லூரிகளிலும் அரசாங்க கல்லூரிகளும் இருமொழி திட்டத்தை கொண்டு வாருங்கள், வேற எதுவும் நடத்தக்கூடாது என்று சட்டத்தை போடுங்கள் என்றால் முடியாது. ஏனென்றால் நடத்துபவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தான். ஆகையால் தனியார் நடத்தும் பள்ளிகளிலே அது இல்லைன்னா வருமானம் வராது, கிம்மலம் வராது. ஒரு பிள்ளைக்கு நாற்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அரசாங்க பள்ளியில அது இல்லை. ஆகையால இந்த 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 பிரச்சனைக்கு பெரிய எஃபெக்ட் உள்ளது. ஆகையால் இந்த இந்த பிரச்சனை மும்மொழி திட்டம் மும்மொழி திட்டம் நிச்சயம் கொண்டு வந்தால் மக்கள் முன்னேற்றம் வருவார்கள். ஏழை எளிய மக்கள், விவசாய மக்கள் அனைவரும் முன்னேற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம தமிழகத்திலே, இந்தியாவிலே இருந்து தொழில் செய்ய வசதியாக இருக்கும். இது இப்போ பாதி பேர் வெளிநாடுகளுக்கு போனாங்க, பாதிக்கப்பட்டு அமெரிக்கால தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இவர்கள் இந்த மொழியை கற்றுக்கொண்டால் இந்தியா முன்னேற்ற பாதையில் போகும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஆகையால் இந்த மும்மொழி திட்டம் தான் நிச்சயம் வேண்டும். அப்படி இல்லை என்றால் இருமொழிதான் திட்டம் வேண்டும் என்றால் தனியார் பள்ளியிலே இருமொழி திட்டத்தை கொண்டு வாருங்கள். இப்பொழுதுதான் ஒத்து போகும். நீங்க ஏதோ ஒரு இந்த காக்கா வளர்த்து போனா போல தூக்கி போலான்னு பாக்குறீங்க, மறுபடியும் அஞ்சு வருஷம் ஆளலான்னு. அதுக்காக தான் பொய் பிரச்சாரம் செய்து தெரியுங்க. இப்ப மும்மொழி திட்டத்தை பத்தி பேசுறாங்க, ஏன் வேணான்றீங்க சொல்லுங்க? அவரே அப்புறம் என்ன சொல்றாங்க, தேர்தலிலே எம்பி பாராளுமன்ற தேர்தலிலே குறை குறைத்து விடுவார்கள், எண்ணிக்கையில் குறைந்து விடுகிறார்கள்.
ஹிந்தி
அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்ட பிறகு
இல்ல, தொகுதி மறுசீரமைப்பு வந்து இப்ப அவரு முதல்வர் பேசுவதற்கு காரணம் இது மடைமாற்றுவதற்காக அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டு இருக்காரு. பாஜக அதில் பங்கேற்ற கருத்துக்களை தெரிவிக்கலாமே, அதை ஏன் தவிர்க்கிறீங்க, வேண்டான்னு ஏன் அண்ணாமலை?
என்ன சொன்னீங்க?
அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாஜக அறிவிச்சிட்டாங்க.
ஆமா,
கலந்துகிட்டு அவங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம் இல்லையா அந்த கூட்டத்துல?
அந்த மும்மொழி திட்டத்தைய
ஆஹ் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பா
தொகுதி அவர் தான் சொல்லிட்டாருமா, பாரத பிரதமரே சொல்லிட்டாரு. மும்ம இந்த தொகுதி விரிவுபடுத்தது தான் உண்டு, ஆனா குறைப்பதற்கு இல்லை என்று கூறிவிட்டார்கள்.
விகிதாச்சார அடிப்படை
அதை எடுத்து இது வேலை முடிஞ்சு போச்சு, மையானுக்கு சாவு போயிடுச்சு, கொளுத்திட்டாங்க. அது பிறகு உயிரோட வந்துட்டா உயிரோட வந்துட்டானா எப்படி வர முடியும்? அந்த தொகுதி விரிவுபடுத்தது இல்ல, தொகுதி விரி குறைக்க மாட்டோம், விரிவுபடுத்துமே தவிர குறைக்க மாட்டோம் என்று கூறிய பிறகு மோடியும் பாராளுமன்ற டெல்லியில் உள்ள தலைவர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், எங்க அண்ணாமலையார் சொல்லுகிறார். அப்படி இருக்க இந்த கூட்டம் தேவையற்றது, மக்களை திசை திருப்பதால் பார்க்கிறத தவிர வேறு வழியே ஒன்று இல்லை.
சமீபத்துல பாத்தீங்கன்னா மோடிஜிக்கு எதிரான கருத்துக்கள் தமிழ்நாட்டுல அங்கங்க எதிரொலிக்குது. இது திட்டமிட்டு செய்யப்படுகிறதா அல்லது இயல்பா வெளியில வருதுன்னு பாக்குறீங்க? ஏன்னா மோடியுடைய போ படங்களை எரிக்கிறது, அது தொடர்பாக கெட் அவுட் மோடின்ற ஒரு விஷயத்தை டேக் பண்ணாங்க. அதை எதிர்த்து அண்ணாமலை கெட் அவுட் ஸ்டாலின்ற ஒரு விஷயத்த அதிக இந்திய அளவுல ட்ரெண்ட் பண்ணியிருக்கீங்க. இப்ப இந்த இவ்வளவு நாள் இல்லாம திடீர்னு திரும்பி மோடியின் மீதான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எங்க இருந்து வருது, யாரால தூண்டப்படுகிறது?
மக்கள் மனித நேய கட்சி வந்து அந்த படத்தை கீழ்ச்சிட்டு மோடி கீழ்கிறாங்க. உலக நாடுகள்லாம் போற்றும் போது உலக நாடுல முக்கிய தலைவராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருப்பதால் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிறுபான்மைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சிறுபான்மைக்கு எந்த பிரச்சனையும் வெளிநாட்டுக்கு அனுப்புற அளவுக்கு இல்ல. ஆனா மோடி செய்த தவறுதான் இந்த சிறுபான்மைக்கு ஆதரவு கொடுத்து தமிழகத்திலே இருக்க வைக்கிறார்கள். மற்ற மாநிலத்துல அந்த பிரச்சனை இல்ல. இந்த தமிழகத்தில் ஒண்ணுதான் மனித நேய மக்கள் கட்சி அந்த மோடியினுடைய படத்தை எரிப்பது கிழிப்பதுமாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அந்த மனிதநேய மக்கள் கட்சியை தடை செய்ய வேண்டும். அவ்வாறு பேச மோடியை பேசுமாறு உலகளவில் போற்றக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இது போல செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு வாக்காளரும் சிந்தித்து அந்த மனிதநேய மக்களுக்கு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்ற குறிக்கோளில் செயல்பட வேண்டும். மனிதநேய மக்கள் அவ்வாறு செய்ததற்கு அவர்களுடைய மனித மே மனித நேய மக்கள் கட்சியை தடை செய்தால் நன்றாக இருக்கும் என்று தெரிவுபடுத்திக் கொள்கிறேன்.
சென்னை நங்கநல்லூர்ல வந்து அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவுல தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்டப்படும்ன்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. நோன்பு காலத்தை முன்னிட்டு எண்பது மெட்ரிக் டன் அரிசி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா சிறுபான்
அது வந்து அது வந்து திராவிட முன்னேற்ற கழக சொத்து நினைச்சுக்கிறாங்க, அரசாங்க சொத்து இல்ல. இப்பதான் கட்டினாங்களா, இது மேல இப்போ ஒரு கட்டுறாங்க, அரிசி வேற வாரி கொடுக்குறாங்க. யாருடைய சொத்து? எங்களுடைய எங்களிடையே பிரிந்து சென்றவர்கள் மதம் மாறியவர்கள் அவர்கள். அவர்கள் வந்து அவர்கள் வந்து ஹஜ்ஜுக்கு போனாங்கன்னா அவங்க அவங்களோட சொந்த பணத்துல போறாங்க. போ விடுங்க, எங்களுக்கு காசு யாத்திரை இதுக்கெல்லாம் போறதுக்கெல்லாம் பணம் கொடுக்கலையே. ஆனா தமிழன் இந்து என்ற உணர்வோடு செயல்பட்டிருக்கும் எங்களுக்கு இந்த நாட்டில் இந்து நாடு இந்து மக்கள் சொந்த நாட்டிலே எங்களுக்கு உரிமை கொடுக்கவில்லை. சிறுபான்மையை பெரும்பான்மையாக்குவதற்காக மதம் மாற்றுகின்ற அந்த முஸ்லிமும் கிறிஸ்தவர்களும் செய்யும் தொண்டுக்காக இவர்கள் வாக்கு ஒன்றாக வந்து கிறிஸ்தவ மதத்தின் வாக்கு சர்ச்சிலே நியமிக்கப்படுகிறது, மசீதியிலே முஸ்லிம்களுடைய வாக்கு நிர்ணயிக்கப்படுகிறது. அதான் ஒட்டுமொத்தமாக நாம் வந்தால் பெரும்பான்மையை பெரும்பான்மை எப்படி வேணாலும் தாவி விடுவார்கள், எப்படி வேணாலும் ஒதுங்கி வந்து விடுவார்கள் என்ற குறிக்கோளிலே செயல்பட்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வாறு அந்த கிண்டியிலே கட்ட விமான நிலையத்தை அருகே கட்டப்படும் அந்த மசூதியை தடை செய்ய வேண்டும். யார் வீட்டு பணத்துல அவங்க கிட்ட பணமா இல்ல, ஒரு ஒரு இடம் வாங்கினா ஒரு கோடிக்கு இடம் வாங்கினா நாலு கோடி கொடுத்து வாங்குறாங்க அந்த கோமலீஸ்வரப்பேட்டையிலே. ஆகையால இது தடை செய்ய வேண்டும். தடை செய்துவிட்டு இந்த மசூதி கட்டுவதை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல ஹஜ் இல்ல மசூதி இல்ல
அஜி அஜிக்கு போவதற்கு தங்கும் இடம், அஜிக்கு போறது தங்கும் இடம், அது மசூதி கணக்கு தான்.
இடம்.
நாங்க போய் தங்க முடியுமா? நாங்க தங்க முடியாதுங்க. மசூதிக்கு போறவங்க ஹஜ்ஜுக்கு போறவங்க தங்க முடியும். அதுதான் ஹஜ்ஜு கமிட்டின்னு ஒண்ணு இருக்குது. ஆஹ் தேனாம்பட்டியில ஒரு ஹஜ்ஜு கமிட்டி இருக்குது, இன்னொன்னு மீனம்பாக்கத்துல. என்ன இது?
எல்லாம் தமிழ்நாடு முஸ்லீம் நாடு ஆகிடு, ஏன் வேணான்றாங்க? பெரியாருக்கு வந்து ரோடு பூரா செலவு வைக்கிறீங்க. பெரியார் தெருவு, பெரியார் தெருவு, பெரியார் தெருவு, பெரியார் தந்தை பெரியார் தந்தை பெரியாரு. அவர் தந்தை பெரியார் சொன்னாரு, இவரு அப்பா என்று சொன்னாரு. தந்தை என்னன்னா அப்பா தான், அப்பா ஸ்டாலின் சொன்னாரு, அது என்னது அப்பா தான். இது போல போட்டு குழப்புறாங்க மக்களை. மக்கள் அன்றாட வேலையை செய்ய முடியாம தவிக்கிறாங்க. அவர்களுக்கு அன்றாட மக்கள் அன்றாட மக்கள் வந்து இது போல செயல்படுவதை தடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மனித நேய மக்கள் கட்சியை மனித நேய மக்கள் கட்சியை தடை செய்ய வேண்டும். அதை தடை செய்தாதான் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. கிறிஸ்தவர் ஓட்டு சர்ச்சிலே நியமிக்கப்படுகிறது, முஸ்லீம் ஓட்டு மசூதியிலே நியமிக்கப்படுகிறது. ஆகையால் இதற்கு காரணம் ஸ்டாலின் வாக்கு சேகரிப்பதற்காக இந்த தடை இதை ஏற்பாடு செய்கிறார். இந்த ஹஜ்ஜி கமிட்டி மீனம்பாக்கத்தை திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு இந்து இயக்கங்கள் தடை செய்வதற்காக அது உள்ள சட்டத்தை எடுப்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கூட்டணி அமையும், நல்ல கூட்டணியாக அமையும். அனைவரும் எதிர்பார்த்த அளவு கூட்டணி இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஜேபி கூட்டணி ஆட்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று கூறிக்கொள்கிறேன்.
நன்றியா. இந்த நேர்காணலுக்கு நேரம் நேரம் ஒதுக்கி தந்ததற்காக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, ஜெயஹிந்த்.
நன்றி, வணக்கம்.